ஆ
நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியுமான்ட்டு ஒரு சிலர் ஓப்பனாகவே கேட்குறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
எது
நீங்கள் வந்து பஞ்சகாவியத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? அதனால் பஞ்சம் இருக்கா?
நாங்கள் வந்து ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்கள் பஞ்சகவ்யம் சாப்பிட்றோம். அது எங்கள் இதில் இருக்குது, எங்கள் இதில் பஞ்சகவ்யம் சாப்பிட்றது இருக்குது. நான் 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 பஞ்சகவ்யம் சாப்பிடுவேனான்னு கேட்குறேன். யார் சா சாப்பிடுவேன், நிச்சயமாக சாப்பிட்றேன். ஓகே.
பஞ்சகவியத்தை பண்டிகை நாட்களில் நாங்கள் உட்கொள்வோம் என்பதும் சொல்லியிருக்கின்றார். பஞ்சகவியம் என்று சொன்னால் பசுமாட்டினுடைய சாணி, பசுமாட்டினுடைய சிறுநீர், கோமூத்திரம், கோமூத்ரா பசுமாட்டுடைய மூத்திரம், பசு யூரின், பசுடைய சிறுநீர், பால், தயிர், பசுமாட்டுடைய நெய், இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் அந்த பஞ்சகவியம். பஞ்சகவியத்தை உரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பஞ்சகவியத்தை நாங்கள் பண்டிகை நாட்களில் உட்கொள்கிறோம்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து மக்களுக்கு ஒரு தவறான ஒரு சிக்னல். அதாவது பஞ்சகவியத்தை சாப்பிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல. லிட்டர் லிட்டராக கோமியத்தை கூட குடிங்க. டெய்லி கால் கிலோ அரை கிலோ பசுமாட்டு சாணி கூட சாப்பிடுங்க. அந்த கருத்து உள்ளவங்கெல்லாம் நாங்கள் வந்து தடுக்கலை, வேணாலும் நாங்கள் இலவசமாக தர தயாராக இருக்கோம். ஆனால் இது போன்ற கருத்தை மக்கள் மத்தியில் சொல்வது மோசமான விளைவுகளை உருவாக்கும். பசுமாட்டு யூரின் பல்வேறு கிருமி தொற்றை தடுக்கும், பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் என்று அவர் சொல்வது என்பது அறிவியலுக்கு புறம்பானது. எந்த விதமான அறிவியல் ரீதியான உண்மையால் இல்லை. எந்த அறிவியல் ஆராய்ச்சியை நிரூபிக்கவில்லை.
ஏன்னா அஞ்சு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில், பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில். அந்த அஞ்சு பேப்பரை அனுப்புகிறேன். இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன். அதில் நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்குது கோமியத்தில் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அன்றைக்கி சொன்னது. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க.
அமெரிக்காவில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஏற்றுக்க முடியாது. அமெரிக்காவில் சார்லஸ் டார்வினுடைய பரிணாம கோட்பாட்டை ஏற்றுட்டாங்களா? எல்லா பல்கலையும் நடந்து நடைமுறைப்படுத்துகிறாங்களா? பரிணாம கோட்பாட்டை அமெரிக்காவில் ஏற்றுக்கலைங்க, அபார்ஷனை ஏற்றுக்கல. எனவே அமெரிக்காவில் சொல்கிறதெல்லாம் சரின்னு எப்படி ஏற்றுக்க முடியும் நம்ம? அதனால் வந்து இன்றைக்கி வந்து போலி அறிவியலையே அறிவியலாக மாற்றுறதுக்கான விஞ்ஞான ஆராய்ச்சிலாம் நடக்குது. அப்படிப்பட்ட ஆராய்ச்சிலாம் வரலாம், அதை அவர் காமிக்கலாம். ஆனால் என்னன்னாக்கா இன்றைக்கு வந்து எவிடன்ஸ் பேஸ்டாக கோமியத்தை கொடுத்தோம், இத்தனை டெங்கு காய்ச்சலை குணப்படுத்தினோம், கோமியத்தை கொடுத்தோம், இத்தனை கொரோனா நோயாளி காப்பாற்றினோம், கோமியத்தை கொடுத்தோம், இத்தனை டைஃபாய்டு நோயை காப்பாற்றினோம், ஏதாச்சும் எவிடன்ஸ் பேஸ்டாக காமிங்க, ஏற்றுக்கலாம்.
அப்புறம் ஸ்மால் ஸ்மால் ஸ்டடிஸ்.
மலேரியாவுக்கு நாங்கள் வந்து கோமியத்தை கொடுத்தோம், பதினஞ்சு நிமிஷத்தில் குணமாயிருச்சு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அவர் சொன்னார்ல பதினஞ்சு நிமிஷத்தில் சரியாயிருச்சுன்னு, ஆராய்ச்சி பண்ணுங்க. மலேரியா நோயாளி கொண்டு வர்றோம், நீங்கள் கோமியத்தை கொடுங்க, பதினஞ்சு நிமிஷத்தில் மலேரியா சுத்தமாக குணப்படுத்துறீங்க, ஏற்றுக்கலாம். நான் என்ன கேட்குறேன்னாக்க, ஏங்க ஐஐடியும் மத்திய அரசு நிறுவனங்கள்லாம் வெறும் பசுமாட்டு யூரினை மட்டும் ஆராய்ச்சி பண்ணுறீங்க, எரும மாட்டு யூரினே ஆராய்ச்சி பண்ணுங்க. யார் உங்களை தடுத்தா? ஏங்க இந்தியாவில் அதிகமாக பயன்படுறது எரும மாட்டு பால் தாங்க. நீங்கள் ஏங்க எரும மாட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ண மாட்டேங்கிறீங்க? எரும மாட்டோட கோமியத்தை எரும மாட்டு சாணியை ஆராய்ச்சி பண்ணுங்க.
யூரின்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பசுமாட்டு யூரின் ஆராய்ச்சி பண்ணாதான் பசுமாட்டு வரக்கூடிய நோய்களை கண்டுபிடிக்க முடியும். மனிதனுடைய யூரின் ஆராய்ச்சி பண்ணாதானே மனிதர்கள் வரக்கூடிய நோய்களை கண்டுபிடிக்க முடியுது. இப்போல்லாம் ஒரு சொட்டு மழை இருந்தால் போதும், அதை வச்சு ஏராளமான நோய்களை கண்டுபிடிக்கிறதும் இல்லையா? அப்போ அது மாதிரி ஆராய்ச்சி நம்ம தடுக்கலை. ஆனால் நீங்கள் வந்து எதுக்காக பசுமாட்டை மட்டுமே செய்றீங்க? அதுக்கு வந்து சரக சமிதை, சுஸ்ருத சமிதையில் நீங்கள் உதாரணத்தை எடுக்கிறீங்க. சரக சமிதையில் சாப்டர் இருபத்தி ஏழில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழு வகையான விலங்குகளுடைய உணவை வந்து இறைச்சியை வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. பசுமாட்டு இறைச்சியை எவ்வாறு பயன்படுத்தலாங்கிறது இருபத்தி ஏழாவது சாப்டரில் இருக்குது. ஆத்திரேயா என்பவர் வந்து நவி அதாவது ஆயுர்வேத மருத்துவத்தில் மிக முக்கியமானவர். ஆத்திரேயா சொல்றாரு, கடுமையான உடல் உழைப்பாளிகள், நீண்ட காலமாக மூக்கு சளி உள்ளவர்கள், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபெட்டிக்குன்னு சொல்லக்கூடிய ரொம்ப உடல் தளர்வு ஏற்படக்கூடியவர்கள், நீண்ட கால காய்ச்சல், இவர்களுக்கெல்லாம் பசுமாட்டு இறைச்சி நல்லதுன்னு அவர் சொல்றாரு. ச சரக சமிதியில் சொல்லியிருக்கு, பசுமாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி உடல்நலனுக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை பற்றி ஏன் ஆராய்ச்சி பண்ண? இருபத்தி ஏழு விலங்குகளை பற்றி சொல்லியிருக்குல்ல, இருபத்தி ஏழு விலங்குகளோட இறைச்சியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்க, எது உங்களை தடுக்குது? அப்போ என்னன்னாக்கா அங்கே அரசியல் இருக்குன்னு சொல்ல வர்றோம், உங்கள் ஆராய்ச்சியில அரசியல் இருக்குன்னு சொல்ல வர்றோம். அப்போ இதையெல்லாம் தெரியாமல் ஒரு பாமரன் மாறி இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இயக்குனர், அந்த இயக்குனர் வந்து காய்ச்சலுடைய அடிப்படை கூட தெரியாம மக்கள் மத்தியில் கருத்தை சொல்றாருனாக்க அதுக்கு பின்னால என்ன இருக்குனாக்க அரசியல் கரு அரசியல் இருக்கு, அரசியல் உள்நோக்கம் இருக்கு. ஐஐடியை பயன்படுத்தி கொண்டு அவர் அரசியல் செய்கிறார், ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வர நினைக்கிறாரு, பசுவை புனிதமாக மாற்ற நினைக்கிறாரு. ஏற்கனவே நீண்ட காலமாக அது இருக்கிறது, அதை மேலும் புனிதமாக்குவதற்கான முயற்சி அவர் செய்கிறார். அப்ப பசுவுடைய யூரின் வந்து ரொம்ப ரொம்ப உயர்வானது என்று சொல்லி அவர் நிரூபிக்க பார்க்கின்றார். அதுக்கு ஐஐடியுடைய தலைவர் பதவியை முறைகேடாக அவர் பயன்படுத்துகிறார். எனவே பொது சுகாதாரத்திற்கும் மக்களுடைய தனிப்பட்ட நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த ஐஐடியுடைய இயக்குநரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். போதிய அறிவியல் விழிப்புணர்வு இல்லாத சாதாரண மக்கள் இன்றைக்கு பல்வேறு காய்ச்சல் வருகிறது. அவ்வாறு காய்ச்சல் வருகின்ற பொழுது அவருடைய பேச்சை நம்பி உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை பெறவில்லை என்று சொன்னால் உயிரை இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி மக்களுக்கு காய்ச்சல் பல்வேறு காய்ச்சல் வருகிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா வருகிறது, பன்றி காய்ச்சல் வருகிறது, மலேரியா வருது, டைஃபாய்டு வருது, சின்ன குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளை காய்ச்சல் வருகிறது. அதே மாதிரி இன்னைக்கு மிக மோசமான காய்ச்சல் எலி காய்ச்சல் வருகிறது. எல்லா காய்ச்சலுமே மோசமான காய்ச்சல் தான். இன்னைக்கு எந்த காய்ச்சலுமே நம்ம உடனடியாக சிகிச்சை இல்லாமல் உயிரை காப்பாற்றலான்னு எடுத்துக்கவே முடியாது. பன்றி காய்ச்சல் வந்தாலும் உரிய சிகிச்சை இல்லைனாக்க இறப்பதற்கான வாய்ப்பு அதிகம். கொரோனா காய்ச்சல் வந்தாலும் தடுப்பூசி போடாமல் இருந்தாக்க அதுலேயும் இறப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல எலி காய்ச்சலை உரிய நேரத்தில் வந்து கண்டுபிடிச்சு உரிய முறையில் சரியான சிகிச்சை வழங்கலைனாக்க அவர்களுக்கு கல்லீரல் பாதிப்பு வந்து சிறுநீரக பாதிப்பு வந்து இறப்பதற்கான சூழல் ஏற்படும். எனவே எந்த காய்ச்சலையும் நல்ல காய்ச்சலும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே இன்னைக்கு வரக்கூடிய காய்ச்சலும் ஆபத்தான காய்ச்சல் தான். ரெண்டு நாள் மூணு நாள் காலதாமதம் போனால் கூட உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய காய்ச்சலாக இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஐஐடியுடைய இயக்குனர் என்ன சொல்ல வேண்டும்?
மக்கள் காய்ச்சல் வந்தால் உடனே மருத்துவமனையை அணுகுங்கள், மருத்துவரை அணுகுங்கள், உரிய முறையில் உடனடியாக சிகிச்சை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள், உரிய சிகிச்சை பெறுங்கள் சொன்னால் பாராட்டலாம். அதை விட்டு விட்டு ஒரு ஐஐடியுடைய இயக்குனர் கோமியம் சாப்பிட்டா பதினைந்து நிமிடத்தில் காய்ச்சலை குணமாக்கி சொல்வது என்பது அறிவியல் அடிப்படையற்றது, அறிவியலுக்கு எதிரானது, இன்னும் சொல்ல போனால் பொதுமக்களுக்கு எதிரானது. அவருடைய அவருடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய அவர் வந்து இவ்வாறு சொல்வதை சாதாரண மக்கள், போதிய அறிவியல் விழிப்புணர்வு இல்லாத மக்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு டெங்கு காய்ச்சல் வருகின்ற பொழுது அவர்கள் வந்து கோமியத்தை குடித்து கொண்டு, கோமியத்தை குடிச்சா பதினஞ்சு நிமிஷத்துல சரியாயிரும் குணமாயிரும் சொல்லி நம்ம ஐஐடியுடைய இயக்குனரே சொல்லியிருக்காரு. ஏன்னா கோமியத்தை நம்ம குடிச்சிட்டு நம்ம இருந்தவனாக்க பதினைந்து நிமிடத்துல காய்ச்சல் சரியாயிரும் என்று இருந்தார்கள் சொன்னால், மீண்டும் மீண்டும் கோமியத்தை குடிச்சிட்டு வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னாக்க அது அவங்களுக்கு உயிரிழப்பே ஏற்பட்டுவிடும். அது போலதான் எல்லா காய்ச்சலும். எனவே இன்றைக்கு நவீன அறிவியல் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கு. எந்த காய்ச்சலையும் பரிசோதனை மூலமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த காய்ச்சலுக்கு உரிய மருந்துகளை வழங்குவதன் மூலமாக நோயாளிகளை காக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழல்ல இந்த இந்த புரிதல் இல்லாமல், இந்த அடிப்படை கூட தெரியாமல் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய வகையில, பொதுமக்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடிய வகையில இன்றைக்கு ஐஐடியுடைய இயக்குநர் செயல்பட்டு என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. அது மட்டுமல்லாமல் அவர் சொல்வது போல பசுமாட்டு பாலை காய்ச்சாமல் குடித்தால் அதனால நமக்கு வந்து டைஃபாய்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதே போலவே காச நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் இருக்கின்ற பொழுது ஒரு இயக்குனர் வந்து பஞ்சகவியத்தை நான் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது பண்டிகை காலங்களில் சாப்பிடுவேன்னு சொல்லி சொல்லுவது என்பது வேதனையா இருக்கு. அது அவ்வளவு ஒரு பெரிய இயக்குனருக்கு இது போல நோய் தொற்று இந்த பொருட்களால் வரும்னு தெரியலன்னு சொன்னாக்க அவர் அந்த இயக்குனர் இருப்பதற்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். ஒரு குறைந்தபட்ச அடிப்படை உயிரியல் அறிவு இல்லைன்னு சொன்னாக்க அவர் எப்படி ஐஐடியுடைய இயக்குனர் நீடிக்கலாம்? உடனே பதவி நீக்கம் பண்ணணும். நாங்கள் கடுமையாக சொல்றோம், பதவி நீக்கம் பண்ண நீடிக்கவே கூடாது. எனவே அப்படிப்பட்ட போக்கோடு செயல்படுகின்றார். எனவே இது அறிவியலுக்கு புறம்பானது. இதற்கு பின்னால் அரசியல் நோக்கம் இருக்கு. எதுக்காக அதெல்லாம் சொல்றாரு? அவர் உண்மையிலே பஞ்சகவியை சாப்பிட்டுருப்பாரா நமக்கு தெரியாது, உண்மையிலே அப்பா கோமியம் கொடுத்துருப்பாரா தெரியாது, குணமாயிருக்குமா தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து திட்டமிட்டு சொல்லக்கூடிய பரப்புரை. ஏற்கனவே பிஜேபியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பல பேர் எனக்கு மார்பக புற்றுநோய் வந்துச்சு, நான் வந்து கோமியத்தை குடித்தேன், மார்பக புற்றுநோய் சரியாயிடுச்சுன்னு பேட்டி கொடுத்தாங்க. எல்லாம் நீங்க பார்க்கலாம், இதெல்லாம் வரலாறு அதுல இருக்கு. பிரக்யா சிங் தாகூர் என்று சொல்லக்கூடிய எம்பி, அந்த எம்பிக்கு மார்பக புற்றுநோய் வந்துச்சு, அவங்க கோமியம் குடிச்சா சரியாயிடுச்சு சொன்னாங்க. அவருக்கு மூன்று முறை அறுவை சிகிச்சை செய்த அதே மருத்துவர் வந்து நான் மூன்று முறை அறுவை சிகிச்சை செய்திருக்கேன், அவங்களுக்கு கீமோதெரபி கொடுத்துருக்கு, முறையான சிகிச்சை பிறகு மருத்துவருடைய ஆலோசனை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க, ரொம்ப டிசிப்ளின் பேஷண்ட். யாரு? பிரக்யா சிங் தாகூர் வந்து நவீன அறிவியல் மருத்துவத்தை பின்பற்றுறதுல ரொம்ப நல்ல நோயாளி.
ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அப்ப அந்த அடிப்படையில் நவீன அறிவியல் மருத்துவத்தை சிகிச்சை பெற்று ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்து அதை ஃபாலோ பண்ணனால அவங்க வந்து உயிர் இன்னைக்கு பிழைச்சு நன்றா நன்கு ஆரோக்கியத்தில் இருக்காங்க. உண்மையை சொல்லணுமா இல்லையா? நான் நவீன அறிவியல் மருத்துவத்தில் சிகிச்சை அளித்துக் கொண்டேன், பெற்றுக்கொண்டேன், எனக்கு பூர்ணமாக குணமடைந்து விட்டது, மார்பக புற்றுநோயிலிருந்து நான் வந்து விடு விடுபட்டிருக்கேன்னு சொல்லுமா இல்லையா? தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபலமான நடிகை இதை சொல்றாங்க, அது பாராட்டத்தக்கது. ஆனா பிரக்யா சிங்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்க, கோமியம் குடிச்ச எனக்கு புற்றுநோய் சரியாச்சுன்னாக்க ஏமாற்றம் செய்யலாம் இல்லையா? அப்ப அதை நம்புகின்ற சாதாரண கிராமப்புற மக்கள் மார்பக புற்றுநோய் இருந்தால் மருத்துவமனைக்கு போவாங்களா? டெய்லி பசுமாட்டு யூரினை குடிச்சிட்டு மார்பக புற்றுநோய் சரியாயிரும் சரியாயிரும் சொல்லுவாங்க. அண்மையில பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் வீரர் அந்த மாதிரி சொன்னாரு. இதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானது. அப்ப எல்லா விதமான நவீன அறிவியல் சிகிச்சை பலனையும் பெற்றுவிட்டு அதன் மூலமா நோயை முழுமையாக குணப்படுத்தி கொண்டு மக்களுக்கு சாதாரண பாமர மக்களை ஏமாற்றுகிற வகையில அறிவியலுக்கு புறமான கருத்துல பரப்புறாங்கனாக்கா அது பின்னால் அரசியல் இருக்கு. அதுதான் இந்துத்துவ அரசியல், மிக மோசமான அரசியல். எனவே இது வந்து இந்தியாவில ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரே தேசம் ஒரே மருத்துவமனையை கொண்டு வர போறாங்க. அதுக்கு என்னன்னாக்க பிற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு மருத்துவமனைகளை திணிச்சு இதெல்லாம் வந்து இந்தியாவோட மருத்துவமனையை கொண்டு வர்றதுக்கான முயற்சியை மோடி அரசாங்கம் செய்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரே தேசம் ஒரே மருத்துவமனை அறிவிக்க போறாங்க. எனவே இந்து ராஷ்டிராவுக்கான ஒரு மருத்துவமுறை, மருத்துவத்தை அடையாள அரசுக்குள்ள திணிக்கிறாங்க, அடையாள அரசியலுக்குள்ள அறிவியலை திணிக்கிறாங்க. ஏன்னா மருத்துவ அறிவியல் அடையாள அரசியலாக மாற்றப்படுகிறது. எனவே மருத்துவத்துல இந்த போலித்தனமான விஞ்ஞானத்தை புகுத்தி அறிவியலுக்கு புறமான கருத்துக்களை புகுத்தி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். இதுதான் இந்தியாவுடைய இந்துத்துவாவுடைய மருத்துவம் என்று மக்களுக்கு பிரகடனப்படுத்த அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க பிஜேபி ஆட்சி வருகின்ற பொழுதெல்லாம் போலி அறிவியலையும் போலி போலி மருத்துவத்தை ஊக்கப்படுத்துகிறார்கள். கொரோனா காலத்தில் காலத்தில் கூட நம்ம வந்து யூரின், அதாவது கவுடை யூரினை குடிச்சாக்க கொரோனா வராது, கொரோனா குணமாகும் குணமாகும்னு சொன்னாங்க. பசுமாட்டு சாணியை மேலெல்லாம் பூசிக்கொண்டால் கொரோனா வராதுன்னு சொன்னாங்க. வீட்டில் விளக்கேற்றி வச்சா கொரோனா கிருமி தப்பி ஓடிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பழைய பாத்திரத்தை அடிச்சாங்க, அதுலேருந்து வரக்கூடிய அலைகள் மூலமாக கொரோனாவில் தெரிச்சு ஓடிடும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அறிவியலுக்கு புறமான கருத்துக்கள் தொடர்ந்து மோடி அரசு பரப்பியது கொரோனா காலகட்டத்தில். இதையெல்லாம் நம்பியிருந்தா எப்படி நம்ம மக்களை காப்பாற்றிருக்கவே முடியாது. எனவே நவீன அறிவியல் மருத்துவமும் மருத்துவ சிகிச்சையிலும் தடுப்பூசியும் தான் கொரோனாவிலிருந்து மக்களை காப்பாற்றி என்பதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நிரூபணமான அறிவியலை பற்றி பேசாமல், நிரூபணமான மருத்துவ முறைகளை பற்றி பேசாமல் மக்களுக்கு எதிராக நம்முடைய காமகோடி அவர்கள் இவ்வாறு பேசியிருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கும் சுகாதாரத்திற்கும் எதிரானது. உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். தான் சொன்ன கருத்தை அவர் திரும்ப பெற வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்க சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு செய்யாவிட்டால் அவருக்கு எதிராக, அவருடைய கருத்துக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒன்றிய அரசு கொள்கை அது சாதகமாக இருக்கு. அதுக்கடுத்து வந்து புரோட்டோ சயின்ஸ், ஆதிகால மருத்துவம். ஆதிகால மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவிலையும் சரி, நோய்களுக்கு காரணம் இருக்குது, அந்த நோய்களை மருந்து கொடுத்து குணப்படுத்துங்கிற கான்செப்டே இல்லாமல் இருந்த காலம் ஒன்று உண்டு. நோய்கள் வந்து நமக்கு மேலே உள்ள சக்தினால இருக்குது, வருது, பாவ புண்ணியத்தினால வருதுன்னு கோட்பாடு உண்டு. அப்போ நோயை குணப்படுத்தணும்னா சில தேவதைகளை திருப்திப்படுத்தணும், மந்திரங்கள் சொல்லலாம், தாயத்து கட்டிக்கலாங்கிற நம்பிக்கை உலகம் முழுவதும் இருந்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நோய்களை வந்து மந்திரங்கள் சொல்லி குணப்படுத்தலாம், மாந்திரிகம் செஞ்சு குணப்படுத்தலாம், மேஜிக் மூலமாக குணப்படுத்தலாம். ஒரு காலகட்டத்தில் மருந்துகளுக்கு காரணம் இருக்குது, அவற்றை நோய்களுக்கு காரணம் இருக்குது, அவற்றை மருந்து கொடுத்து குணப்படுத்தலாம்னு மனுஷன் கண்டுபிடிக்கிறான் பார்த்தீங்களா?
நோய்களுக்கு நோய்களுக்கு காரணம்.
அது அறிவியலில் ஒரு பாய்ச்சல், அறிவியலில் மிகப்பெரிய முன்னேற்றம். அவ்வாறு வருகின்ற பொழுது பண்டைய காலத்தில் பல்வேறு நாடுகளையும் மூலிகைகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. தாவரங்களில் மூலிகைகளில் மருத்துவ குணங்களும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவ்வாறு பயன்படுத்த ஆரம்பிக்கிறப்ப எந்தெந்த மூலிகைகள் என்னென்ன மருத்துவ குணங்கள்னு தெரியாது. அப்போ சில இது பயன் அவங்களை அடைஞ்சிருக்காங்க. அப்போ என்ன நினைக்கிறான மனுஷன் அந்த காலகட்டத்தில், இந்த மாடுகளும் ஆடுகளும் ஏராளமான தாவரங்களை உணவாக கொள்ளக்கூடிய விலங்கு விலங்குகளும் ஒரே நேரத்தில் ஏராளமான தாவரத்தை சாப்பிடுது.
மூலிகையை சாப்பிடுது,
தாவரம்னா மூலிகை. அப்போ ஏராளமான தாவரங்களை மூலிகைகளை சாப்பிடுது. அவ்வாறு சாப்பிடுகின்ற பொழுது பல்வேறு தாவரங்களை சாப்பிடக்கூடிய விலங்குகளுடைய அந்த கழிவை, மாட்டு சாணியையோ அல்லது ஆட்டு புழுக்கையோ அல்லது வேறு விலங்குகளுடைய அந்த கழிவையோ நாம் வந்து மருந்தாக பயன்படுத்தினால் எல்லா மூலிகையுடைய சாரமும் அதில் இருக்கும், நோயை விரைவாக குணப்படுத்தினா நம்புகிறான். எனவே வந்து அதை மருந்தாக பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு அறிவியல் ரீதியான முன்னேற்றம்னா அறிவியல் ரீதியான முன்னேற்றம். ஆதிகால மருத்துவத்தில் அது முன்னேற்றம். மருந்தல் மூலமாக நோயை குணப்படுத்த முடியாதுன்னு கருதப்பட்ட ஒரு காலத்தில் மூலிகையை பயன்படுத்தலாம். பல்வேறு தாவரங்களை சாப்பிடக்கூடிய மூலிகைகளை சாப்பிடக்கூடிய விலங்குடைய சாணத்தில் கூடுதல் மருத்துவ பயன்படுத்தணும்னு சிந்திக்கிறான் பார்த்தீங்களா? அது மிகப்பெரிய சயின்டிஃபிக் அட்வென்ச்சர்னு சொல்லலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியுமா? அவன் அந்த காலகட்டத்தில் மைக்ரோஸ்கோப் கிடையாது, எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோ மைக்ரோஸ்கோப் கிடையாது, சாணி மூலமாக பரவக்கூடிய நோய்களை பற்றி தெரியாது, யூரின் மூலமாக பரவக்கூடிய நோய்களை தெரியாது. எனவே அதை மருந்து பொருளாக பயன்படுத்தினாங்க. அது அன்றைக்கி சயின்ஸு. அது அன்றைக்கி வந்து இன்றைய காலகட்டத்தில் வச்சு அதை ப பார்க்கக்கூடாது, அதை நம்ம மதிக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அதை இன்றைக்கி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, அது மூலமாக பரவக்கூடிய நோய்களை பற்றி நமக்கு தெரியுது. எனவே அதுக்கு மாற்றாக விஞ்ஞானம் எவ்வளோ கொண்டு வந்திருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுப்போக்கு வந்தால் பச்சிளம் ஆண் குழந்தையோட சிறிய ஆண் குழந்தையோட யூரினை குடிக்கலான் இருக்கு, யூரினை மருந்தாக பயன்படுத்தலான் இருக்கு. அது சரியான சரி. அப்போ வந்து எலக்ட்ரால் கிடையாது, ட்ரிப்பு பாட்டில் கிடையாது. அப்போ வந்து என்னக்கா அந்த சின்ன குழந்தையோட இதில் வந்து அதிகமாக இன்ஃபெக்ஷன், யூரினில் இன்ஃபெக்ஷன் இருக்காது. அந்த யூரினை கொடுத்தா டீஹைட்ரேஷன் சரியான தெரிஞ்சு வச்சிருக்கான். அந்த யூரினில் அதுக்கான சா தாது பொருள் இருக்குது, உப்பு இருக்குது.
உப்பு இருக்கு.
அப்போ நீங்கள் எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? அதை இன்னைக்கு வந்து வயிற்றுப்போக்கு காலரா இருந்தவங்களுக்கு சின்ன பையனோட யூரின் எடுத்து லிட்டர் லிட்டராக கொடுக்க முடியுமா நம்ம?
அப்போ
இன்னைக்கு வந்து நவீன அறிவியல் மறந்து வந்துருச்சா இல்லையா? அப்போ அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல இன்னைக்கு வந்து யூரின் நம்ம சிரமப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கடலில் போகிறாங்க, தண்ணி இல்லை, போட்டில் த திசை மாதிரி போகிறாங்க புயல்னாக்க அந்த போட்டில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், அவனோட யூரினை பிடிச்சி பிடிச்சா குடிச்சிட்டு உயிர் வாழ்றாங்களா இல்லையா? ஐம்பது நாள் அறுபது நாள் உயிர் தன்னுடைய யூரினே குடிச்சு குடிச்சு வாழ்றவங்களா இருக்காங்கல்ல.
பாலைவனத்தில் போய் தண்ணி இல்லாமல் ஒட்டகத்தில் யூரின் குடிச்சு வாழ்றவங்களா இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இருந்தாங்களா இல்லையா? அப்போ அதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
சார் கேரளாவில்
ஆனால் பண்டைய கால மருத்துவ முறையில் அப்படியே எனக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் சரியல்ல.
சரி, அடுத்த
அது அது புரோட்டோ சயின்ஸு. புரோட்டோ சயின்ஸுங்களுடைய ஆதிகால மருத்துவத்தை இன்றைய மருத்துவத்தில் இணைப்பது என்பது சூடோ சயின்ஸு. எது சூடோ சயின்ஸ்னா புரோட்டோ சயின்ஸை இன்றைக்கி இணைப்பது சூடோ சயின்ஸ். இன்றைக்கி அந்த வேலையை தான் பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நம்முடைய பாரம்பரியம் மிக உயர்வானது. இந்தியாவில் வந்து கலாச்சாரம் மிக உயர்ந்த கலாச்சாரம். இந்து கலாச்சாரத்தில் மிக சிறந்த மருத்துவ முறை இந்தியாவில் இருந்துச்சு. அந்த மருத்துவ முறை உலகத்துக்கே மிகப்பெரிய கொடை. அதில் நாங்கள் இந்த கொடையை வழங்குறோம்னு அவங்க வந்து வந்து பெருமைப்பட நினைக்கிறாங்க. அதனால பண்டைய மருத்துவ முறையிலெல்லாம் இன்றைக்கி வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க பிஜேபி அரசாங்கம். இந்தியாவில் இந்திய மருத்துவ முறை வளர்றதுக்கு தடையாகவே இருந்தது சனாதன சக்திகள் தான். இந்தியாவில் வந்து மருத்துவ ஆராய்ச்சி எதிராக இருந்தது சனாதன சக்திகள் தான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் பண்டைய கால இந்திய மருத்துவர் என்ன சொன்னாங்கனாக்க, மனிதன் வந்து இயற்கையுடைய பரிணாம வளர்ச்சியில் உச்சம்னு சொன்னிச்சு. சரக சமிதை பரிணாம கோட்பாட்டை சொன்னிச்சு. பஞ்சபூதங்கள் பஞ்ச உலகத்தில் இருக்கிற பொருட்கள் தான் உடலில் இருக்குன்னு சொன்னிச்சு. உடலில் உள்ள பொருட்கள் தான் இயற்கையில் இருக்குன்னு சொன்னிச்சு. அப்போ வந்து இது வந்து விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அது. அதனால கடவுள் வந்து மனுஷனை படைக்கலன்னு சரக சமிதை சொல்லுது. ஆனால் சனாதன தர்மம் என்ன சொல்லுது? நான்கு வர்ணங்களை நான் தான் மனிதனை படைச்சேன். பிரம்மா சொல் நான் தான் பிரம்மா தான் மனிதனை படைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான்கு வர்ணங்களை நான் தான் படைச்சேன்னு சொல்லுது. அந்த கோட்பாட்டுக்கு எதிராக, சனாதன தர்மத்துடைய கோட்பாட்டுக்கு எதிராக பண்டைய மருத்துவ விஞ்ஞானம் இருக்கு, பண்டைய மருத்துவ சித்தாந்தம் இருக்கு. யாரும் படைக்கல, மனிதன் இயல்பாக பரிணாம வளர்ச்சியில் உருவாகணும்னு சொல்லுது. நோய்களை வந்து மருந்துகளை கொடுத்து குணப்படுத்தக்கூடிய நோய்களை குணப்படுத்த முடியும்னு சரக சமிதியை அடிச்சு சொல்லுது.
சார்
ஆனால் ஒரே நிமிஷம் சொல்லி முடிச்சேன் ரவி.
இல்லை, நீங்கள்
ஆனால் அதே சமயத்தில் சனாதன தர்மம் என்ன சொல்லுதுனாக்க, பாவம் புண்ணிய கோட்பாட்டை வளர்க்குது. புற்று தொழுநோய்க்காரன் செஞ்ச பாவம்னு சொல்லுது. எந்த மோசமான நோய் வந்தாலும் பாவ புண்ணிய கோட்பாட்டை கற்பிக்குது. அப்போ இதுக்கு நேர் எதிராக பண்டைய மருத்துவ சித்தாந்தம் இருக்குது. அதனால தான் இந்தியாவில் பண்டைய மருத்துவ முறையில் அவங்க வந்து வளராம தடுத்தாங்க. பண்டைய மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்தில் யாரும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு தொழுநோயாளியுடைய சீல்வடிகிற கரங்களிலேருந்து வாங்கி சாப்பிட்ற உணவு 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 உணவை போன்றது மருத்துவருடைய கரங்களிலேருந்து வாங்கி சாப்பிட்ற மருந்து உணவு என்று சொன்னார்கள். அப்போ தொழுநோய் கரங்கள்லேருந்து வாங்கி சாப்பிட்ற உணவுக்கு சமமான மருத்துவருடைய கரங்கள்லேருந்து வாங்கி சாப்பிட்ற உணவு மருந்து சொன்னாங்க. எந்த அளவுக்கு மருத்துவர்களை அந்நியப்படுத்தினாங்க, அதே போல் மருத்துவரை தீண்டத்தகாத மாட்டினாங்க. இதெல்லாம் செஞ்சு சனாதன தர்மம் தான். அப்போ இவ்வளோ செஞ்சுவிட்டு நீங்கள் வந்து பண்டைய கால மருத்துவம் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன பெருமிதம் இருக்குது? இந்தியாவில் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளாக இந்திய மருத்துவ வளர்ச்சி தடுத்தது சனாதன சக்திகள். அப்போ இன்றைக்கு வந்து பண்டைய கால மருத்துவர் சொல்லிட்டு எல்லா விதமான மூட நம்பிக்கைகளையும் திணிக்கிறோம்னு அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே இந்தியாவுடைய மருத்துவ வளர்ச்சி தடுத்தவர்களுக்கு இந்திய மருத்துவத்தை பற்றி பேசுறதுக்கு அருகதை இல்லை, யோக்கியதை இல்லைங்கிறது எங்களுக்கு கருத்து.
சார் ஒன்றும் இல்லை, கேரளாவில் பஞ்சகாவியம் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து மாட்டு மோனசமும் சிறுநீரகம் கலந்து தான் தயாரிக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஆயுர்வேதால அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, எங்கே பண்ணாலும் தவறுங்க.
ஆ ஆயுர்வேதா
பஞ்சகவியத்தை உரத்துக்கு பயன்படுத்துங்க. பஞ்சகவியத்தை மருந்தாக வந்து உட்கொள்ளுங்கிறத கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி எந்த அரசு செஞ்சாலும் தப்பு தான். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே சொன்ன பல்வேறு நோய்கள் வரலாம். இன்றைக்கி அறிவியல் முன்னேற்றத்தில் எல்லா நோய்களுக்கும் பல பல மருந்துகள் இருக்குங்க.
இல்லை சார், அது அரசாங்கம் தானே சார், கேரளா தயாரிக்குது.
அது எந்த அரசு செஞ்சாலும் தப்புங்க. அது
அதாங்க ஆயுர்வேத டிபார்ட்மெண்ட் அதை பண்ணுறாங்க. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அதை நீங்கள் பண்ணுங்க, ஆயுர்வேத டிபார்ட்மெண்ட் ரிசர்ச் பண்ணுங்க, அது நல்லா இருந்ததுன்னா அது எங்களுக்கும் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறோம். புரியுதுங்களா?
இல்லை, கேரளா அரசு சொல்லியிருக்கு, அதை நீங்கள் பயன்படுத்தலாம்ல.
நிறைய.
இல்லை இல்லை இருமா, கேரள அரசு பல தவறு பண்ணாங்க. ஹோமியோபதி மருந்தை வந்து கொரோனா தடுப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க செஞ்சாங்க. அதை நாங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணோம். ஹோமியோபதி மருந்து வந்து நோயை தடு கொரோனாவை தடுக்காது. அதை நாங்கள் ஏற்கனவே பல விவாதத்தில் அப்போவே சொல்லியிருக்கிறோம். அதனால் வந்து என்னென்ன அது வந்து அந்த அரசு செஞ்சதுங்கிறதுக்காக ஆதரிக்க முடியாது. எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது அறிவியல் பூர்வமாக செயல்படணும். அறிவியலுக்கு எதிரான கருத்தில் எந்த அரசு ப பரப்பினாலும் சரி, அது இடதுசாரி அரசியல பரப்பினாலும் தவறு தான்.